வணக்கம் நண்பர்களே. கோமாரி நோயால் பாதிக்கப்பட்ட இந்த ஆடு முழுக்க முழுக்க மூலிகை மருத்துவம் மட்டுமே செய்து குணப்படுத்திய ஆடு இது. மூலிகை மருத்துவம் அப்படின்னு சொன்னால் வந்து வெற்றிலை, மிளகு, உப்பு, சிறியானங்கை இந்த நாலு பொருளையுமே வந்து அரைச்சி கொடுத்தோம் ஒரு வேளை. அதற்கு பிறகு ஒரு இரண்டாவது கட்டமாக அதே வெற்றிலை, மிளகு, உப்பு, அதில் வந்து மஞ்சள், பூண்டு இதெல்லாம் அரைச்சி கொடுத்தோம். அடுத்த கட்டமாக வந்து ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், பூண்டு, மிளகு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் இந்த வழக்கமாக கொடுக்கக்கூடிய இந்த ஏழு பொருளையுமே வந்து அரைச்சி ஒரு மூன்று தினங்கள் எல்லாமே கொடுத்தோம். சரியாயிடுச்சு. முழுக்க முழுக்க அந்த மூலிகை மருத்துவத்தினாலே அந்த ஆட்டை வந்து குணப்படுத்தியாச்சு. நடந்து போகையில கூட பாருங்கள், அந்த அந்த அதோடைய தாக்கம் அந்த கால்கள்லாம் வந்து ரொம்ப வலியோடு எடுத்து வைக்கும். அந்த கோமாரி நோய்க்கே வந்து ஒரு தலை சிறந்த மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம முதல் நாளே கண்டறிஞ்சப்போ வந்து நம்ம அந்த வெற்றிலை, மிளகு, உப்பு, சிறியானங்கை, பூண்டு, மஞ்சள் இந்த அஞ்சு பொருளையுமே அரைச்சி கொடுத்துட்டு அதற்கு பிறகு மறுநாள் காலை, மாலை அதுகளில் வந்து நம்ம வந்து இந்த ஜீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், மிளகு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் இதெல்லாமே வந்து அந்த சரி விகிதப்படி அரைச்சி துவையல் பதத்தில், அதாவது பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கணும். அப்போ இந்த ஆட்டுக்கு கொடுக்கையில வந்து முழுமையாக அந்த ஆடு குணமாகி ஆரோக்கியமாகவும் அந்த கிறக்கம் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் குணமாயிருது. இந்த ஆட்டை பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க மூலிகை மருத்துவம் இல்லாமல் மாற்று மருத்துவம் செய்யப்பட்ட ஆடு. என்னுடைய நண்பருடைய ஆடு தான். அதாவது அந்த ஆடு மேய்ச்சிக்கிற கையில் பின்வாங்கிருச்சு, நடக்க முடியாமல் பின்வாங்கிருச்சு. பின்வாங்கினதுனால நான் குறுக்க அந்த அந்த வழியாக ஆடு பற்றிட்டு வந்ததுனால என் ஆட்டோடு சேர்ந்து வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் தான் இந்த மூலிகை மருத்துவத்துக்கும் மூலிகை மருத்துவம் இல்லாமல் மாற்று மருத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். மூலிகை மருத்துவம் செய்யக்கூடிய ஆடுகள் வந்து அந்த இளைப்பு, அதாவது கிறக்கம் இல்லாமல் எப்போவுமே போசாக்காக இருக்கும். அதை இல்லாமல் மாற்று மருத்துவம் செய்யக்கூடிய ஆடுகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், ஒரு இளைச்சி போய் இந்த எலும்பு தோலுமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மற்ற மருத்துவத்தில் இருக்குது. அதனால் ம நண்பர்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த மூ மூலிகை மருத்துவத்தை செய்யல வந்து ஆடுவும் ஆரோக்கியமாக இருக்குது, சீக்கிரமாகவும் குணமாகிடுது, ஆடும் கிறக்கம் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்குது. நண்பர்கள், உங்களுக்கு சமயம் கிடைக்கையில் இந்த மருத்துவத்தை செய்து நமது கால்நடைகளை ஆரோக்கியமாக வளர்ப்பதற்கு உங்களுடைய ஆர்வத்தை காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.